பொதுவாக சாலையில் செல்லும் வாகனங்களின் அளவானது ஆரம்ப காலத்திலிருந்து இன்று வரையிலும் பெரிதாக மாற்றங்கள் எதுவும் செய்யப்படவில்லை. ஏனென்றால் இவற்றினை பெரிதாக உருவாக்கினால் சாலைகளையும் அதற்கேற்ப பெரிதாக அமைக்க வேண்டும் என்பதற்காகத்தான். ஆனால் விமானங்கள், கப்பல்கள், ரயில் மட்டுமே இதற்கு விதிவிலக்கு. எனவே தற்போது வரையில் உள்ள இவற்றின் கண்டுபிடிப்புகளில் எது மிக பெரியதென்று இந்த காணொலியில் பார்ப்போம். Airlander 10 உலகின் மிகப்பெரிய விமானத்தினை அமெரிக்காவை சேர்ந்த ஹைபிரிட் ஏர் வெஹிக்கிள்ஸ் என்ற நிறுவனம் சுமார் 987 கோடி செலவில் உருவாக்கி வெளியிட்டுள்ளது. இந்த ஏர்லேண்டர் விமானத்திற்கு மற்ற விமானங்களைப் போல் ஓடுதளம் தேவையில்லை. ஏனென்றால் இதனை ஏரோஸ்டாட்டிக், ஏரோடைனமிக்ஸ் இயக்கங்களையும் டீசல் என்ஜின்கள் மூலம் இயங்கும் 4 ப்ரொப்பல்லர்களையும் கொண்டு கலப்பு விமானமாக வடிவமைத்துள்ளனர். எனவே இதனால் ஹெலிகாப்டர்கள் போல நின்ற இடத்திலிருந்தே உயரே பறக்க முடியும். இதனை முதன் முதலாக 2012ஆம் ஆண்டு HAV 304 என்ற பெயரில் அமெரிக்க இராணுவத்திற்காக வடிவமைக்கப்பட்டது. ஆனால் சில காரணங்களால் கைவிடப்பட்டு பின் 2016ஆம் ஆண்டு மீண்டும் இதனை Airlander 10 என்ற பெயரில் ஹைபிரிட் விமானமாக தயாரித்து வெளியிட்டனர். இந்த விமானத்தின் முதல் சோதனையை வெற்றிகரமாக முடித்தாலும் இரண்டாவது சோதனை முடிவில் தரையிறங்கும் போது விமானத்தின் அடிப்பகுதி பலமாக சேதமடைந்தது. அதன் பிறகு மறுசீரமைப்பு செய்து தற்போது வெற்றிகரமாக மீண்டும் சோதனை நடத்தி வருகின்றனர். Harmony of the Seas. Royal Caribbean International என்ற நிறுவனம்தான் தற்போது வரையிலும் மிகப்பெரிய கப்பல்களை தயாரிக்கும் கம்பெனிகளுள் முதன்மையானது. 1068இல் ஆரம்பிக்கப்பட்ட இந்த நிறுவனம் இதுவரையிலும் 25க்கும் மேற்பட்ட மிகப்பெரிய சொகுசு கப்பல்களை தயாரித்துள்ளது. தற்போது இயங்கிக் கொண்டிருக்கும் உலகின் மிகப்பெரிய கப்பல்களுள் முதல் 6 இடங்களுமே இந்த நிறுவனத்தை சேர்ந்த கப்பல்கள் தான். அதிலும் குறிப்பாக 2015ஆம் ஆண்டு Harmony of the Seas என்ற சொகுசு கப்பலினை சுமார் 8335 கோடி செலவில் இந்த நிறுவனம் அறிமுகப்படுத்தியது. இன்று வரையிலும் உலகில் கண்டுபிடிக்கப்பட்ட கப்பல்களிலேயே இதுதான் மிக பெரியது. இது எந்த அளவிற்கு பெரியது என்றால் 20ஆம் நூற்றாண்டின் மிகப்பெரிய கப்பலாக கருதப்பட்ட டைட்டானிக்கை விட 5 மடங்கு பெரியதாகும். இந்த Harmony of the Seas சுமார் 1118 அடி நீளமும் 2,26,963 டன் எடையையும் கொண்ட இந்த கப்பலில் 6780 பயணிகள் வரையிலும் பயணிக்கும் வகையில் தனித்தனி அறைகளுடன் மிகவும் ஆடம்பரமாக உருவாக்கியுள்ளனர். அது மட்டுமின்றி இங்கு 14 நீச்சல் குளங்களும் 20 ஹோட்டல்களும் அம்யூஸ்மெண்ட் பார்க், ஹெலிபேட், 12,000 தாவரங்கள் மற்றும் 56 மரங்கள் கொண்ட ஒரு அழகிய பூங்கா, 1500 இருக்கைகள் கொண்ட திரையரங்கு போன்ற பல வசதிகள் உள்ளன. இந்த கப்பல் தற்போது கரிபியன் கடற்பகுதியில் இயக்கப்பட்டு வருகிறது. Iron ore train. ஆஸ்திரேலியாவில் உள்ள BHP Billiton என்ற பன்னாட்டு சுரங்க நிறுவனம்தான் உலகின் அதிக அளவிலான இரும்புத்தாது, நிலக்கரி, இயற்கை எரிவாயு போன்றவற்றின் ஏற்றுமதியில் உலகில் முக்கிய இடம் வகிக்கிறது.
இதே நிறுவனம்தான் இந்த பொருட்களை மற்ற இடங்களுக்கு கொண்டு செல்வதற்காக உலகின் மிக நீளமான ரயிலையும் சொந்தமாக வைத்துள்ளது. சுமார் 7.3 கிலோமீட்டர்கள் நீளம் கொண்ட இந்த ரயிலில் 682 பெட்டிகளும் அதனை இழுப்பதற்கு 8 இன்ஜின்களையும் பொருத்தியுள்ளனர். இதனால் சுமார் 82,000 டன் வரை எடையுள்ள இரும்பு தாதை ஒரே நேரத்தில் சுமந்து செல்லும் அளவிற்கு திறன் வாய்ந்தது. இந்த அயன் ஓர் ரயிலானது தற்போது யாண்டி என்ற சுரங்கத்திலிருந்து 426 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள போர்ட் ஹெட்லாண்ட் என்ற நகரம் வரை இயக்கப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம Kollywood Talk சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.